நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, 6 மணிக்கு காலையில் பூஜை தொடங்கும், இருமுடி பூஜை. காலையில் 6 மணிக்கு அவர் கண்ணை மூடினார்னா சாயங்காலம் 5 மணி வரைக்கும் கண்ணே திறக்க மாட்டார். ஒரு சொட்டு தண்ணி கூட உள்ளே போகாது. நிஷ்டையிலே இருப்பார் அப்படியே. அவர் அன்றைக்கி பார்க்கும்போது அப்படி ஒரு வைப்ரேஷன் இருக்கும் பாருங்கள் உடம்புல. அவரை பார்த்து நமக்கு அந்த சபரிமலை போகிற அந்த வேகம் இருக்குது பாருங்கள், உத்வேகம், அது இன்னும் நமக்கு 1000% கிளம்பும். அதே மாதிரி rajinikanth ஆக இருக்கட்டும், amitabhbachchan ஆக இருக்கட்டும், அவங்கெல்லாம் வந்து அந்த நடிகர்ன்ற ஒரு பெரிய ஒரு செலிப்ரிட்டி ஸ்டேட்டஸே மறந்துடுவாங்க. அங்கே வந்து அவங்களும் சாமி தான். என்னெல்லாம் வந்து நான் இப்போ சின்ன பையன் தானே, என்னை வந்து கண்ணன் சாமி வாங்க சாமியெல்லாம் கூப்பிடுவார். மாலையை கட்ட சாமி டாய் கண்ணா இங்கே வா, ஏன்னா மாலை போட்டும்போது எல்லோரும் ஒருத்தர் ஒருத்தர் சாமின்னு கூப்பிடணும். அந்த வருடம் வந்து ரஜினி சார் எப்பவும் வந்து அவருக்கு வந்து இப்போது நான் அதுக்கப்புறம் என்னுடைய தந்தையார் மறைந்த பிறகு டச்சு இல்லை. இப்போ அதெல்லாம் வந்து அவருக்கு நாங்கள் போய் ஞாபகப்படுத்தணும். ஏன்னா நான் 8 வயசு இருக்கும்போது ரஜினி சார் வந்து அந்த வருஷம் தான் திருநள்ளாறில் வந்து அவருக்கு குளிக்கும்போது வழுக்கி விழுந்தார் குளத்தில்.